மேம் இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. என் தம்பி நடிச்சிருக்கான், செம்ம பர்ஃபார்மன்ஸ் மாசா இருக்கு.
தலைவரோட தலைவரோட பெர்ஃபார்மன்ஸ் மாசா இருக்கு. படம் எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
நீ சொல்லு.
தலைவரோட பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
கிளைமேக்ஸ்ல இவர் வந்திருக்காரு, இவர் நடிச்சிருக்காரு இந்த படத்துல ஆக்சுவலா.
அப்படிங்களா?
ஆமா,
சூப்பர்.
சொல்லு.
தலைவரோட தலைவர் கூட பெர்ஃபார்ம் பண்ணது எல்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்? பயங்கரமா இருக்கு.
ஐஸ்வர்யா மேம் வந்து சான்ஸ் கொடுத்தாங்க, சொல்லு.
ஐஸ்வர்யா மேம் சான்ஸ் கொடுத்தாங்க.
ஐஸ்வர்யா மேம்க்கு thank பண்ணிக்கிறீங்க.
Thank you.
Ma'am படம் எப்படி மேம் இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குங்க.
பையனோட பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருக்கு.
யா, சூப்பரா இருக்கு. ரொம்ப நல்லா கொண்டு போயிருக்காங்க. Yeah, thank you, thank you, thank you.
Okay, thank you.
Super super
தலைவரோட கேமியோல எப்படி இருக்கு?
கேமியோ இல்லை, ப படம் ஃபுல்லாக ரஜினி தான்.
நல்லா இருக்கு.
சூப்பர்.
காலகட்டத்தில் சமுதாய ஒற்றுமைக்கு நல்லா சிறந்த ஒரு எடுத்துக்காட்டான ஒரு படம். தலைவர் நல்லா பண்ணியிருக்காருங்க. இந்து முஸ்லீம் எல்லாமே ஒரு ஒற்றுமையாக இருக்கணும் சமுதாயத்துக்குன்றது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டான ஒரு படம். இன்றைய காலகட்டத்தில் மாணவர் சமுதாயம், இளைய சமுதாயங்கள் இதை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். எல்லாம் ஒரு ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு படம் இது. கண்டிப்பாக பார்க்கணும். ஒவ்வொரு மனிதரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். நல்ல ஒரு எடுத்துக்காட்டான ஒரு படம்.
தலைவரோட பெர்ஃபார்மன்ஸ்
அருமையாக இருக்குது. நல்லா பண்ணியிருக்காருங்க. நிறையா இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா பண்ணியிருக்காரு தலைவரா.
okay okay thank you.
ப- படம் ரொம்ப நல்லா இருக்கு சார். ரஜினி ஹைலைட் படத்தோடது ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ரஜினிக்காக தான் இந்த படம். ரஜினி வந்து எல்லாரும் ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் நினைக்கிறாங்க. பட் ரஜினி மேக்ஸிமம் இந்த படத்தில் ஃபுல் ஃபுட்டேஜ் கொடுத்துருக்காங்க ரஜினிக்கு. ரஜினி தான் இந்த படத்தோட மெயின் பேக் போனுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் மியூசிக், கேமரா ஒர்க்கு, ரெண்டு நியூ ஸ்டார்ஸுமே நல்லா பண்ணியிருக்காங்க. Aishwarya Rajinikanth வந்து படத்தை வந்து நல்லா டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு படம், சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஜெயிலரில் கூட இந்த அளவுக்கு இல்லை, இதில் இந்த அளவுக்கு ஃபைட் சீன்ஸ் எல்லாம் அவ்வளோ அருமையாக ரஜினிக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப இந்த பிக்சர் டெஃபினெட்லி வர்த் வாட்சிங். எல்லாரும் வந்து பார்க்கணும் இந்த பிக்சரை. Music by A R Rahman, B G M and songs நல்லா இருக்குது, டீசெண்டாக இருக்குது. பிஜிஎம் டெரிஃபிக்காக பண்ணியிருக்காரு இந்த பிக்சரில்.
படத்துல வெயிட்டான எதனா மெசேஜ் சொல்லியிருக்காங்க.
அதான் இந்தியா வந்து யுனைடெடாக இருக்கணும். இந்துஸ் அண்ட் முஸ்லீம்ஸ் எதையுமே எந்த ஒரு கம்யூனிட்டி மெஜாரிட்டி மைனாரிட்டின்னு பிரிக்கக்கூடாது. எல்லாரும் ஒன்று தான். கடைசியில் ரஜினியும் அஹ், ஒரு முஸ்லீம் பாயாக இருந்து அந்த கோவிலோட இதை அவரும் வந்து கடைசியில் அந்த தேரை இழுத்துன்னு தான் போகிறாரு. அதனால் யூனிட்டியாக காட்டிருக்கிறாங்க. இந்த ஃபிலிம் வந்து இந்தியாவுக்கு ஃபுல் இந்தியாவுக்கு ஒரு மெசேஜாக ரஜினி பாஸ் பண்ணுறதுனால it will get explore to the highest level. ரொம்ப ரொம்ப It's a very very இப்போ அடுத்தடுத்த ஷோஸ்லாம் வந்து இன்னும் வந்து மவுத் டாக்கில் வந்து film will do very well, film will do very well, I am sure.
பயங்கர கூஸ் பம்ப்ஸா இருக்கும்.
எல்லாம் இனிமேல் மவுத் டாக்கில் family audience will come pouring. Good film, watchable, very very nice film sir. ஒரு மெசேஜோட கிரிக்கெட்டையும் இணைந்திருக்காங்களா? ஸோ கபில் தேவ்லாம் வரார் படத்தில். படம் நல்லா இருக்கு சார். உண்மையிலேயே படம் வந்து we have to appreciate the making of Aishwarya Rajinikanth picture. ஆ எல்லாமே ஒரு அளவுக்கு லேடிஸ் சென்டிமெண்ட்டு, அந்த கிராமத்து பேக்ரவுண்டு எல்லாமே நீட்டாக படம் வந்து நீட்டாகவே கொண்டு போயிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் வந்து படம் really very good sir. Second half, first half is also good, but second half excels the most. ஆமாம், thank you.